ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சிம்பிளாக coffee போடுறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாலை நல்லா கொஞ்சம் சுண்டை காய்ச்சிக்கலாம். இப்போ பால் நல்லா காஞ்சிச்சு. இப்போது நம்ம அரை லிட்டருக்கு coffee போடலாம். ஒரு லிட்டருக்கு எவ்வளோ coffee தூள் போடலாம்? ஸ்ட்ராங்காக வேணும்னா நீங்கள் ஒரு நாலு ஸ்பூன் போடுங்க. லைட்டாக போதும்னா ஒரு மூணு ஸ்பூன் போடுங்க, போதும். இதில் எங்களுக்கு கொஞ்சம் மீடியமாக வேணும்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு இப்போ சர்க்கரை போட போகிறேன். ஒரு மூன்றரை ஸ்பூன் போடுறேன் நாலு கப்புக்கு. ஒரு டம்ளர் coffee க்கு ஒரு ஸ்பூன் கோபுரமாக போட்டால் போதும், சின்ன ஸ்பூனில். சர்க்கரையை நீங்கள் coffee தூள் மட்டும் ஸ்ட்ராங்காக லைட்டாக எப்படி வேணுமோ போட்டுக்கோங்க. இதை நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். Coffee ready. இப்போ இந்த மாதிரி சர்வ் பண்ணி நம்ம பிஸ்கட் வச்சு குடிக்க வேண்டியதான், அவ்வளோதான். Evening coffee ready.